விருதுநகர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஜெயராமிடம் கேட்கலாம். ஜெயராம், சொல்லுங்க, விருதுநகர் மக்களவை தொகுதியில பாஜக வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் தற்போது மனு தாக்கல் செய்திருக்கிறார், வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. விருது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த சில வாரங்களாகவே தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்து கூட்டணி கட்சியினர் தங்களுடைய கூட்டணிக்கான தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வு என தேர்தல் களம் சூடுபிடித்து காணப்பட்ட நிலையில் பாஜக இந்த முறை நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறது, தனது கூட்டணி கட்சிகளுடன் தனித்து போட்டியிடுகிறது. இதில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்து சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்த ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. இதையடுத்து நேற்று ராதிகா சரத்குமார் அவர்கள் தனது தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அந்த தேர்தல் அலுவலகங்களை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு தொண்டர்களிடம் பேசினார். இதையடுத்து இன்று காலை விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ஜெயசீலனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனுவை தாக்கல் செய்த ராதிகா சரத்குமார் அவர்கள் தேர்தல் குறித்த உறுதிமொழியையும் பெற்றுக் கொண்டார். இதையடுத்து முதல் முறையாக தேர்தல் களத்தில் வேட்பாளராக களம் களமிறங்கியுள்ள ராதிகா சரத்குமார் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு தேர்தல் பிரச்சாரத்தையும் துவங்கியுள்ளார். ரம்யா.
விருதுநகரில் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயராம்.